உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மசே stalin bharathi. இன்னைக்கு நாடு முழுக்க பரபரப்பாக பேசப்படக்கூடிய செய்தி என்னவென்றால், கோவையில பாலியல் வன்கொடுமை என்பது நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இதை பத்தி சமூக ஊடகங்களா இருந்தாலும் சரி, செய்தித்தாள்களா இருந்தாலும் சரி, இந்த செய்தி என்பது தீயா பரவிட்டு இருக்குது. மக்கள் அனைவரும் அரசை நோக்கி கேள்வி கேட்கிறாங்க, காவல்துறையை நோக்கி கேள்வி கேட்கிறாங்க, தனி மனித ஒழுக்கத்தை நோக்கி கேள்வி கேட்கிறாங்க. இந்த அரசு திட்டமிட்டு மதுபானங்கள் விற்கிறனால இது போன்ற பிரச்சனை ஏற்படுதா, இல்ல அது தனி மனித ஒழுக்கத்தின் பிரச்சனை என்ற பல வகையான கேள்விகள் எழுப்பப்படுது. அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா தெளிவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். அதாவது இந்த பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, இந்த அக்கா மதுரையில தான் தன்னுடைய இருப்பிடம். ஆனா சட்டம் படிப்பதற்காக கோவையில வந்து ஒரு விடுதியில தங்கியிருக்கிறாங்க. இந்த இரவு 11 மணி அளவுல தன்னுடைய ஆண் நண்பரோட கோவை விமான நிலையம் பக்கத்துல பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அவருடைய அந்த ஆண் நண்பருடைய மகிழுந்துல உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இப்ப என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு சின்ன பையனா என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, எங்க அப்பா 10 மணி ஆனா என்னை வீட்டை விட்டு வெளில அனுப்ப மாட்டாரு. ஏய் வேலை இருந்தா வெளில போ, இல்லைன்னா வீட்டுக்குள்ள வந்து எதுக்கு தேவையில்லாம சுத்துற அப்படின்ட்டு ஆம்பளை பையனா என்னையே கேட்பாரு, எதுக்குடா தேவையில்லாம வெளியில போறேன்னு சொல்லிட்டு. அப்ப நமது பெற்றோர் நம்மை பொறுப்போட அனுப்பியிருக்கிறாங்க. அந்த அவங்களுடைய பெற்றோர்களுக்கு என்ன சுமை இருக்கும்னு தெரியல. ஐயோ நம்ம பொண்ணாச்சே படிக்கணுமே, படிப்புல தானே எதிர்காலமே இருக்கு அப்படின்னு சொல்லி நம்பி அனுப்பியிருக்கிறாங்க. இது மாதிரியான சுத்தம்லாம் தேவையா? இது என்னுடைய கேள்வி. அது மட்டும் இல்லாம அந்த அக்காவுக்கு வந்து ஒண்ணுமே தெரியாதா? இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக சூழ்நிலை எப்படி இருக்குது, ஆண்கள் எப்படி இருக்கிறாங்க, பெண்கள் எப்படி இருக்கிறாங்க? என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அக்கா தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடிக்கல. ஒரு விடுதியில தங்கி இருக்கிறோம், நம்மளுக்கு என்ன கேட்க யாரும் இல்லை அப்படின்னா நம்மளை நம்ம தான் தற்காத்துக்கொள்ளணும். இன்னைக்கு அரசு சொல்லுது பெண்கள் வந்து தற்காத்துங்கன்னு, அதுவும் பல வகையான நடவடிக்கைகள் எடுக்குது. அப்ப அவங்க எடுக்கிறதுலாம் நமக்கு தேவையில்ல, நம்மளை நம்ம பாதுகாப்பா பாத்துக்கணும் இல்லையா? அதுல அந்த அக்கா தன்னுடைய கடமையை மீறி. அதாவது ஏற்கனவே இது போன்ற பல வகையான பிரச்சனைகள் தமிழ்நாட்டுக்குள்ள நிலவிட்டு இருக்கு. நம்ம பார்த்திருப்போம். இதுக்கு முன்னாடி அண்ணா பல்கலைக்கழகத்துல யார் அந்த சார்னு ஒரு பிரச்சனை இருந்ததா, திடீர்னு ஒரு அம்மா வந்து பேசுறாங்க, 80 வயது மூதாட்டிக்கே இந்த தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்ல, சிறிய சிறிய பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்ல என்ற வகையில பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் எதை குறிக்குது? அப்ப இந்த பெண் அந்த காழ்ப்புணர்வு யார் மேல, ஆண்களுக்கு எப்படி வருது அப்படின்னா, ஒரே பதில் போதை. எங்க பார்த்தாலும் போதை, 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 எப்படி பார்த்தாலும் போதை. இந்த சம்பவத்துல கூட, இந்த கோவை சம்பவத்துல கூட பாருங்க, அந்த அக்கா வந்து 2 பேரும் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டானுங்க, 3 பேர் பார்த்துருக்குறாங்க, 3 பேரும் சரியான போதையில இருந்திருக்கிறாங்க. கையில கத்தி அருவா எல்லாம் வச்சுட்டு வந்திருக்கிறாங்க, மகிழுந்தினுடைய கண்ணாடி எல்லாத்தையும் உடைச்சிருக்கிறாங்க. அந்த அக்காவினுடைய ஆண் நண்பரை வந்து வெளில வாடா அப்படின்னு சொல்லி அவரை மிரட்டி அவரை அடிச்சு போட்டுது அந்த அக்காவை தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. அப்ப இதுக்கெல்லாம் காரணமா இருக்கிறது யாரு? இந்த போதை. அப்ப அந்த போதை விற்கிறது யாரு? இந்த கேள்வி எழுதா இல்லையா? இன்னைக்கு நம்ம பொதுவா தமிழ்நாட்டுல ஐயா இந்த மாதிரி எங்க உறவுக்காரங்க ஒருத்தவங்க இந்த ஏரியால பகுதியில இருக்கிறாங்க, அவங்களுடைய முகவரி இது, அட்ரஸ் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா முகவரி அப்படின்னா, முன்ன என்ன சொல்லுவாங்க, தம்பி அந்த பக்கம் நேரா போங்க, ஒரு பள்ளி இருக்கு, அப்படியே இடது புறம் திரும்புங்க, அங்கதான் உங்க வீடு, இந்த நீங்க கேட்குற அட்ரஸ் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்ப அப்படிலாம் யாரும் சொல்றது இல்லை. இப்ப அப்படிலாம் சொல்றது இல்லை. இங்க வரீங்களா? வாங்க, நேரா போங்க, அங்க முனையில ஒரு சரக்கு சாராய கடை இருக்கும், அப்படியே இடது பக்கம் திரும்புங்க, அப்படியே மறுபடியும் நேரா போங்க, ஒரு சர்ச் இருக்கும், சர்ச்சுக்கு எதிர்க்கே ஒரு ஒயின் ஷாப் இருக்கும், அது எதிர்க்க ஒரு சந்து போவோம், அதான் நீங்க கேட்குற அட்ரஸ் அப்படிங்கிறாங்க. இப்ப அதான் இந்த சந்தானம் அண்ணன் ஒரு படத்துல சொல்லுவார்ல, நோ காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறினா. இப்ப முன்ன மாதிரி சொன்னாலாம் யாருக்கும் அட்ரஸ் தெரியாது. அங்க ஒயின் ஷாப் இருக்குல்ல, அங்கிருந்து இப்படி எடு, இங்க ஒயின் ஷாப் இருக்குல்ல, இங்கிருந்து இப்படி எடுன்னு சொன்னாதானே எல்லாருக்கும் தெரியுது. முக்கியமா இளைய தலைமுறைகளுக்கு இப்படி சொன்னாதானே அட்ரஸே தெரியுது, நார்மலா சொன்னா அட்ரஸ் தெரியல அப்படி. அதாவது எங்க கடை எதிர்க்க ஒரு குப்பை தொட்டி இருக்கு, அங்க எல்லாரும் குப்பை கொட்டு வருவாங்க. சில பேர் மூட்டை மூட்டையா குப்பை எடுத்துட்டு வருவாங்க, நிறைய குப்பை கொட்ட வராங்கன்னு நினைச்சுக்குவோம். அப்ப பார்த்தா தெரியும், உள்ள கொட்டும் போது கல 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 கலன்னு சவுண்டு வரும். அடச்சை, இதேடா போட வந்தீங்க அப்படின்ற அளவுக்கு ஆடு. ஏன்னா ஃபுல்லா அந்த சரக்கு பாட்டில் குடிச்சிட்டு குடிச்சிட்டு எடுத்துட்டு வந்து கொட்ட வேண்டியது. ஆள் யாரும் இல்லைன்னா பைக்குள்ளேருந்து எடுத்து அப்படியே அப்படியே அடுக்கி குடிச்சிட்டு ஓடிடுறது. அப்ப குப்பை அதிகமா கொட்டுறாங்களா? அதாவது 100% குப்பை கொட்டுற மக்கள் இருக்காங்க அப்படின்னா 75% நபர்கள் இந்த கண்ணாடி பாட்டில தான் போடுறாங்க தவிர 25% மக்கள் மட்டும்தான் குப்பை எடுத்துட்டு வந்து கொட்டுறாங்க. நாங்க எங்க கடையில, எங்க கடைக்கும் ஒயின் ஷாப்புக்கும் ரொம்ப தூரத்துல இருக்குது, கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் போனாதான். ஆனா 1 கிலோமீட்டர் தாண்டி வந்து எங்க கடையில, எங்க கடை சரக்கு அடிச்சு வச்சிருப்போம், தண்ணி அடிச்சு வச்சிருப்போம். அந்த கிளாஸு, இவன் நக்கிட்டு போட்ட ஊறுகாய் பாக்கெட்டு, அந்த சிப்ஸு, வாழைப்பழம் எல்லாம் அப்படியே கிடக்கும். நாள்தோறும் அதெல்லாம் தூக்கி தூர போட்டு பெருக்கிட்டு தொடச்சிட்டு தான் கடையை திறக்க முடியும். சற்று முன்னாடியே போட்டு வச்சிருப்போம். இவ்வளோ பிரச்சனை இருக்குது. நம்ம சும்மா போய் தெரு முனையில நில்லா, ஏய் ஏய் எதுக்கு நிக்கிற, யார் நீ, நான் குடிச்சிருக்கியா, ஊது ஊது அப்படின்னு வாங்க. யாரு? நம்ம காவல்துறை நண்பர்கள். நம்ம பாதுகாப்பு பாராட்டதான் சரி, இல்லைன்னு சொல்ல. திடீர்னு வந்துட்டு அப்ப தெரு தெருவா நின்று சரக்கு அடிக்கிறான், ஆட்டோ ஆட்டோவா நின்று சரக்கு அடிக்கிறான், கடை முன்னாடி சரக்கு அடிக்கிறான், வீட்டு முன்னாடி சரக்கு அடிக்கிறான், அதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. அன்னைக்கு கூட வந்து நான் பேசிட்டு எடிட்லாம் பண்ணிட்டு பொறுமையா என் கடையை மூடிட்டு போறேன். ஒரு 10 மணிக்கு நானும் எங்க அப்பாவும், அது ஒரு சின்ன சந்தை அப்படி போனோம். போனா 2 பேர் வந்தாங்க, 2 காவல்துறை பைக்ல வந்தாங்க. நிறுத்திட்டு உடனே என்னப்பா அப்படின்னு பார்த்தா, நீங்க குடிச்சிருக்கீங்களா? எப்பா நான் ஏன்பா குடிக்கிறேன்? அப்புறம் என்ன பார்த்துட்டு, ஓ தம்பி நீங்க தானா, உங்க அப்பாவா, சரி போங்க போங்க அப்படின்னு அனுப்பிச்சிட்டோம். அவங்க பணியை நம்ம பாராட்டுறோம், இல்லைன்னு சொல்ல. ஆனா நான் கூட நான் வர சின்ன பையன், எங்க அப்பா வராரு, நீ வந்து குடிச்சிருக்கியா அப்படின்னா என்ன இது? அப்ப போதையில் தள்ளாடும் தமிழகம் என்பது காவல்துறைக்கே தெரியுது, அரசு பணி செய்யக்கூடிய காவல்துறைக்கே தெரியுது. அவங்க ஏன் பிடிக்க மாட்டாங்க தெரியுதா? ஏன்னா அது கவர்மெண்ட் சரக்கு, கவர்மெண்ட் சாதா சரக்கு இல்ல, நுகர்வோர் வாணிப கழகம் விற்கக்கூடிய சரக்கு. நீங்க கேட்கலாம், என்னப்பா நுகர்வோர் வாணிப கழகத்துல ரேஷன் பொருள் தானப்பா விற்பாங்க, என்னப்பா சரக்குங்கிறியப்பா அப்படின்னு சொல்லலாம். அது அதுக்கு தான் வித்துட்டு இருந்தாங்க. இவங்க ரூல்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணி மாத்திட்டாங்க. வீரா சூரா கோதுமை பீரி என்னமோ விற்கிறாங்க இப்ப. அதான் நம்ம ஊர்ல நிறைய பண்டிகை வருது, கிறிஸ்துமஸ், தீபாவளி, மிலாட் நபி, பொங்கல், ஏடா நிறைய பண்டிகை இருக்கு இல்லையா? ஆனா மதுபானங்கள் அதிகமா இருக்கக்கூடிய பண்டிகை நாட்கள் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த பொங்கல், தீபாவளி அப்பதான். அப்ப அரசு என்ன பண்ணும், டார்கெட் போட்டு விற்கும். இவ்வளவு வித்தே ஆகணும், அவ்வளவு வித்தே ஆகணும் அப்படின்னு டார்கெட் போட்டு விற்கும். இதுல என்ன கொடுமை அப்படின்னா, போன மாசம் தீபாவளி இருந்தது இல்லையா, அப்ப பேப்பர்ல எடுத்து பாருங்க, கோயம்புத்தூர் மண்டலத்தில் இவ்வளவு கோடி விற்பனை, மதுரை மண்டலத்தில் இவ்வளவு கோடி விற்பனை, உதகை மண்டலத்தில் இவ்வளவு கோடி விற்பனை அப்படின்ட்டு டார்கெட் போட்டு விற்பாங்க. டார்கெட் சக்சஸ் விற்கலைன்னா அந்த விற்பனை செஞ்சார் இல்லையா, விற்பனை கூடத்துல இருப்பார்ல, அந்த நபரை கூப்பிட்டு திட்டலாம் செய்வாங்களாம். அதிகமா விற்பனை ஆயிடுச்சு அப்படின்னா வித்த நபரை கூப்பிட்டு விருதெல்லாம் கொடுப்பாங்களாம். எவ்வளவு பெரிய கொடுமையா இருக்கு. நம்ம வேணா வேணான்னு திட்டுறோம், வித்தவனுக்கு ஊக்குவிக்கும் வகையில கூப்பிட்டு விருது கொடுக்குறாங்களாம். என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? அதாவது கஞ்சாவினுடைய புழக்கம் கூட தமிழ்நாட்டுல அதிகமாயிருச்சு. என்ன சொல்லுவாங்க கேட்டா, நாங்க இங்கிருந்து அவ்வளோ கோடி மதிப்புள்ள கஞ்சா பிடிச்சோம், இங்கிருந்து இவ்வளவு லட்சம் உள்ள கஞ்சா வந்து நாங்க பதுக்கி எடுத்துட்டோம், ஓடுற ரயில்ல இருந்து நாங்க எடுத்துட்டோம், கார்ல இருந்து எடுத்துட்டோம், இவ்வளவு பஸ்ல இருந்து கடத்துனாங்க, பஸ்ல இருந்து நாங்க புடிச்சிட்டோம் அப்படின்னு கதை கதையா சொல்லுவாங்க. நம்மளும் ஆஹா ஓஹோ இவ்வளவு புடிச்சிருக்காங்க அவ்வளவு புடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்து வியப்போம். ஆனா சைக்கிளா கஞ்சா வித்துக்கிட்டே இருக்கும். எப்படிரா நம்ம யோசிப்போம், எப்படிரா அப்படின்னு நம்ம கேட்போம். கஞ்சா விற்கிறவன் வித்துக்கிட்டே தான் இருப்பான், வாங்குறவன் வாங்கிட்டே தான் இருப்பான், பயன்படுத்துறவன் பயன்படுத்திக்கிட்டே தான் இருப்பான். அது ஒரு வகையிலே நிக்காது. ஆனா சும்மா வாரத்துக்கு ஒரு தடவை நாங்க ட்ரெயின் போயிட்டே இருந்தது, நாங்க சேசிங் பண்ணி பிடிச்சிட்டோம். இல்ல இன்னும் அடுத்த வாரத்துல கார்ல வேகமா ஓடி சினிமா சேசிங் மாதிரி நடந்து நாங்க பிடிச்சி எடுத்தாச்சு, பஸ்ல ஒருத்தர் கடத்த பார்த்தாரு, நாங்க பிடிச்சி எடுத்துட்டோம் போன்ற பல வகையான கதைகள். அதாவது நீங்க நினைப்பீங்க, ராஜஸ்தான்ல இருந்து கஞ்சா வருதே, ஆந்திராவில இருந்துலாம் வருதுன்னே சொல்றாங்களே, இந்த கஞ்சாவெல்லாம் வித்து பணத்தெல்லாம் அங்க அனுப்பி செட்டில் பண்றாங்களோ அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அதுதான் தவறான எண்ணம். இங்க கஞ்சா விற்கப்பட்டு அந்த கஞ்சா வருது இல்லையா, அங்கிருந்து கஞ்சா இங்க வந்து அது பணமாக்கி அந்த பணத்தை தமிழர் நிலத்தை பறிச்சு அவங்க நிலமா மாத்திக்கிறதா எங்களுக்கு செய்தி வந்திருக்கு. அதற்கு பெரிய மாஃபியா கும்பலே இருக்குது அப்படின்னும் எங்களுக்கு தகவல் வந்திருக்கு. அந்த கணக்கு என்பது எப்படி அப்படின்னா, 1 லட்ச ரூபாய்க்கு சுமாரா 1 லட்ச ரூபாய் மதிப்புள்ள கஞ்சா இங்க கொண்டு வந்து வச்சு அதை 1 கோடி ரூபாய்க்கு வித்து 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள தமிழரது நிலம் பறிக்கப்படுவதா தகவலும் செய்தியும் வந்திருக்குது. உஷாராகுங்க தமிழ் மக்களே. இப்ப இந்த போஸ்ட் ஆபீஸ்க்கு ஒன்று போயிருந்தேன், சும்மா போயிருந்தேன். அப்ப பார்த்தேன் கதையில எழுதி ஓட்டிருக்கிறாங்க, நாளை அதாவது 5/10/2025 அன்று குருநானக் பிறந்த நாளையொட்டி போஸ்ட் ஆபீஸ் லீவு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிறாங்க. குருநானக் யாரு? நான் கேட்டேன் எங்க அப்பா இந்த மாதிரி குருநானக் போட்டு யார் பாரு, அவரு எனக்கு சரியா தெரியலான்ட்டு. எனக்கும் தெரியல யார் குருநானக் யாரு. ஆனா அவருக்கு எதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தபால் நிலையத்துக்கு விடுமுறை விடணும்? இது ஒரு பெரிய கேள்வியா இருக்கா? அதே போல மாவீர் ஜெயந்தி, யாரோ மாவீர் அவருடைய பிறந்த நாளுக்கு தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து கறிக்கடையிலையும் மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசாணை வெளியிடுது. இவங்கெல்லாம் யாரு?
எனக்கு நம்ம யாரும் மாவீரையோ அல்ல குருநானக்கையோ வணங்குறதோ கும்பிடுறதோ கிடையாது. நமக்கு தெரிஞ்சது முருகன், சிவனு, மிஞ்சி மிஞ்சி போனா பெருமாள். இவங்களுக்கெல்லாம் எதுக்கு லீவ் விடணும்? இதுவே ஐயா வள்ளலார் அவர்களுக்கு தைப்பூசம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசு என்னைக்காவது சொல்லியிருக்கிறா? இதுவே ஐயா எடப்பாடி அவர்கள் தான் தைப்பூசம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வள்ளலாருக்காக பண்ணாங்க. இன்னும் ஐயா வைகுந்தர் அவர்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. இது அனைத்துமே தமிழர்களுக்கு இழைக்கப்படக்கூடிய துரோகம். நம்ம வள்ளலார் பேச்சே வைகுந்தர் பேச்சே கேட்டா தானே நம்ம உணர்ச்சியா இருக்கிறதுக்கு. நம்ம யார் யாரு இங்கிருந்து அவரு சொன்னாரு, இங்கிருந்து அவரு சொன்னாரு அப்படின்னு சொல்லுமே தவிர நம்ம ஊர்ல இருக்க யாரும் நம்ம மதிக்கிறது இல்லைல்ல. அப்ப இப்படிதான் இருக்கும். பெண்களே பத்திரமா இருங்க, நீங்க பாதுகாப்பா இருக்கணும். அதை சொல்ல வேண்டியது என் கடமை, பாதுகாப்பா இருக்க வேண்டியது உங்க கடமை. நான் சொல்லிட்டேன், இனிமேலும் நீங்க தான் பாதுகாப்பா இருக்கணும். அதே போல எப்படி நீங்க நம்ம உடையை பத்தி ஏதாவது பேசணும்னா உடனே பெண் சுதந்திரம், பெண் உரிமை எங்களுக்கு எதுவும் இல்லையா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவீங்க. அதனால நீங்க எப்படி வேணா இருங்க, பத்திரமா இருங்க. பெற்றோர்களே, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தருக்கும் தனி மனித ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டியது அவங்களுடைய கடமை. அது நம்ம தார்மீக கடமை. தனி மனித ஒழுக்கத்தை பயிற்றுவிப்போம். அதே போல பெண்கள்னா என்ன, பெண்கள்னா யார், பெண்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய மரியாதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆண்களுக்கு சொல்லிக் கொடுங்க. பெண்களுக்கு ஆண்னா யாரு, ஆண்கள்னா எப்படி இருப்பாங்க, அவங்கன்னா சமூகத்துல என்ன அப்படிங்கிறத சொல்லிக் கொடுங்க, மரியாதை கொடுக்க சொல்லுங்க. இது போன்ற விடயங்களை தான், இதுக்காக தான் இந்த காணொலி. எனவே எங்க அப்பா கடைசியா வந்து சொல்லுவாரு, உன் பாதுகாப்பு உன் கையில் அப்படின்னுவாரு. உங்கள் பாதுகாப்பு உங்கள் கையில், நீங்க பத்திரமா இருக்க வேண்டியது உங்க பொறுப்பு. அதாவது தனி மனித ஒழுக்கத்தை வந்து நம்ம எல்லாருமே பின்பற்றி ஆகணும். இப்ப கூட இந்த சம்பவத்துல அந்த அக்கா வந்து தனி மனித ஒழுக்கத்தை பின்பற்றல. அதனாலதான் பாருங்க இவ்வளவு பின்விளைவுகள் ஏற்பட்டிருக்கு. காவல்துறை கூட அந்த தப்பு பண்ணவங்க 3 பேரையும் ஆண்களை வந்து சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் தேவையா? அதே போல நம்ம ஐயா முதல்வர் அவர்கிட்ட சொல்லக்கூடிய ஒரே ஒரு விடயம் என்ன அப்படின்னா, தயவு செய்து மதுக்கடைகளை வந்து மூடுங்க. தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள் நீங்க திறந்து வச்சிருக்கக்கூடிய மதுக்கடைகளால மிகவும் அவதிப்படுறாங்க. போதையில தள்ளாடுது தமிழகம். இளைஞர்கள் தான் பலமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒவ்வொருத்தரும் ஸ்டெடியா இல்லை, எல்லாம் போதையில இருக்கிறாங்க. எனவே ஐயா முதல்வர்களுக்கு நம்ம கேட்கக்கூடிய கோரிக்கை இதுதான், போதையில தள்ளாடுது தமிழகம். இப்படி இருந்தா பொருளாதாரத்துல முன்னேறவே முடியாது. சிந்தியுங்கள், செயல்படுங்கள். அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.